நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இறைவனுக்கு படைக்கும் நெய்வேத்தியம் நமக்கு பிரசாதமாவது ஏன் இதற்கான விடையை நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு கதையின் சுருக்கத்தை இப்பொழுது காணலாம் வாருங்கள் கண்ணன் மற்றும் குசேலர் இவர்கள் இருவரை பற்றிய கதைதான் இது கண்ணனும் குசேலரும் சாந்திவனி ஆசிரமத்தில் ஒன்றாக கல்வி பயின்றவர்கள் இருவரும் சிறு வயதிலிருந்தே நண்பர்கள் இருவரின் வாசம் முடிந்ததும் பிரிந்துவிட்டனர் அதன் பிறகு கண்ணன் துவாரகையின் அரசரானார் ஆனால் குச்சேலன் வறுமையில் கஷ்டத்துடன் தன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார் குச்சேலர் வறுமையில் இருந்து நீங்க என்ன செய்வது என்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருக்கும் போது குச்சேலரின் மனைவி தன் கணவருக்கு ஒரு யோசனை கூறினாள் என்னவென்றால் உங்களின் நண்பர் கண்ணன் இப்பொழுது துவாரகையின் தானே இருக்கின்றார் அவரிடம் உதவி கேட்டால் நம் வறுமை நீங்க ஒரு வழியை கூறுவாரல்லவா என்றவாறு குச்சேலரின் மனைவி கூறினாள் ஆனால் குச்சேலருக்கோ வறுமை நிலையில் நண்பனை காண்பதற்கே தயக்கமாக இருந்ததோடு உதவி கேட்கவும் மனமில்லை ஆனால் தன் மனைவியின் கட்டாயத்தினாலும் வறுமையை போக்குவர் வழியில்லாத காரணத்தினாலும் குச்சேலர் கண்ணனை காண துவாரகைக்கு புறப்பட்டார் குச்சேலர் தன் நண்பனை நீண்ட நாட்கள் கழித்து சந்திக்கப் போவதால் கண்ணனுக்கு ஏதாவது வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார் குச்சேலருக்கோ வறுமை என்ன செய்வது என்பது தன்னால் முடிந்த அவளை ஆசையோடு கண்ணனுக்கு வாங்கி சென்றார் குச்சேலருக்கு வறுமை என்பதால் கிழிந்த துணியுடன் நடைப்பயணமாக தனது பயணத்தை மேற்கொண்டார் துவாரகைக்கு வந்தடைந்தார் ஆனால் கண்ணனின் அரண்மனைக்கு வெளியில் இருக்கும் காவலர்கள் அவரை உள்ளே விடவில்லை காரணம் குச்சேலர் கண்ணனை தன் நண்பன் என்று கூறுகின்றார் இவ்வளவு ஏழ்மையாக உள்ள ஒருவர் எப்படி அரசனான கண்ணனுக்கு நண்பனாக இருக்க முடியும் என்ற சந்தேகம்தான் காவலர்களுக்கு எழுந்தது மிகுந்த போராட்டத்திற்கு பின்பு குச்சேலர் உள்ளே செல்ல அனுமதி வழங்கப்பட்டது குச்சேலர் வந்திருக்கும் செய்தியும் காவலர்கள் மூலம் கண்ணனுக்கு எட்டியது கண்ணன் ஓடி வந்து தனது நண்பனை கட்டித் தழுவி உள்ளே அழைத்துச் சென்று அமர வைத்து தன் மனைவி ருக்மணியுடன் சேர்ந்து கண்ணனும் குச்சேலருக்கு பாத பூஜை செய்து பின்பு விருந்து அளித்து உபசரித்தனர் என்ன அற்புதம் அல்லவா இது விருந்து முடிந்ததும் கண்ணனும் குச்சேலரும் ஓய்வெடுத்து கொண்டிருந்தார்கள் உடன் ருக்மணியும் ருக்மணி கண்ணனை பார்த்து இவ்வளவு தூரம் உங்களை காண வந்துள்ள உங்கள் நண்பர் குஜேலர் தங்களுக்காக எதுவுமே எடுத்து வரவில்லையா என்று கேட்டார் ஆனால் குஜேலர் அவளை கண்ணனிடம் கொடுக்கவில்லை ஏனென்றால் செல்வ செழிப்புடன் இருக்கும் கண்ணனுக்கு வெறும் அவளை எப்படி கொடுப்பது என்ற தயக்கம்தான் திரும்ப திரும்ப கண்ணன் கேட்டதன் காரணமாக தயக்கத்துடன் அவளை கண்ணனிடம் கொடுத்தார் குச்சேலரிடமிருந்து அதை வாங்கிய கண்ணன் அதிலிருந்து ஒரு கைப்படி எடுத்து வாயில் போட்டதும் குச்சலரின் வீடு செல்வ செழிப்பில் நிரம்பியது இரண்டாவது முறையாக வாயில் போட்டதும் வறுமைக்கான விடிவு காலம் பிறந்தது மூன்றாவது முறையாக வாயில் போடும்போது ருக்மணி தடுத்துவிட்டார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வாமன வடிவில் வந்து ஒரு அடியில் விண்ணுலகையும் மறு அடியில் மண்ணுலகையும் மற்றும் மூன்றாவது அடியில் மகாபலியை முழுமையாக ஆட்கொண்டார் இதனால்தான் மூன்றாவது முறை கண்ணன் வாயில் அவளை போட்டுக்கொண்டால் எங்கே குச்சோலரை கண்ணன் நாட்கொண்டு விடுவாரோ என்ற பயத்தில்தான் ருக்மணி மூன்றாவது முறை அவளை வாயில் போடும் போது அதனை தடுத்துவிட்டாள் கண்ணன் ருக்மணியை பார்த்து எதற்காக நான் சாப்பிடுவதை தடுக்கின்றாய் என்று கேட்கின்றார் அதற்கு ருக்மணி இவ்வாறாக பதில் கூறினார்கள் என்னவென்றால் தங்களுக்கு கொடுக்கப்படும் எந்த ஒரு பொருளானாலும் அது மகா பிரசாதம்தான் உங்கள் நண்பன் ஆசையோடு கொண்டு வந்த அந்த பிரசாதத்தை எனக்கு கொஞ்சம் கொடுக்கக்கூடாதா என்று கன்னடம் கேட்கின்றாள் கண்ணன் மீதமுள்ள அவளை ருக்மணிக்கு பிரசாதமாக கொடுத்தார் உச்சேலர் கண்ணனுக்காக கொண்டு வரப்பட்ட அவளை ருக்மணி பிரசாதமாக உட்கொண்டாள் இந்த கதையின் மூலமாகத்தான் கடவுளுக்கு நாம் அளிக்கும் நெய்வேத்தியம் திரும்பவும் நமக்கு பிரசாதமாக அளிக்கப்படுகிறது என்பதை உணர்த்துகிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்